மிலாடி நபி விழாவை முன்னிட்டு சங்கல்தோப்பு தர்காவில் 40,000 புரோட்டாக்கள் வழங்கப்பட்ட சம்பவம் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. கிருஷ்ணகிரியில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கல் தோப்பு தர்காவில் ஆண்டுதோறும் நடைபெறும் மிலாடி நபி விழா, இந்த முறை உண்மையிலேயே தனிச்சிறப்பாக அமைந்தது, தர்கா கமிட்டி தலைவர் நவாப் தலைமையில் துவா நடைபெற்றது, தொடர்ந்து மஸ்தானி அம்மா மற்றும் பாபுஷா முன்னிலையில் கொடி ஏற்றமும், பாத்தியாவும் நடந்தது, இதில்தமிழகம் மட்டுமின்றி, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவிலிருந்தும் ஆயிரக்கணக்கானோர் குடும்பத்துடன் வந்து கலந்துகொண்டனர். இதில் சிறப்பம்சம் என்னவென்றால், பங்கேற்ற அனைவருக்கும் சுவையாக சுடச் சுட புரோட்டாக்கள் மற்றும் சால்னா சமைக்கப்பட்டு வழங்கப்பட்டது, இதற்காக 1500 கிலோ மைதா மாவு பயன்படுத்தி, பெரிய அளவில் சமைத்து, மொத்தம் 40,000 புரோட்டாக்கள் தயாரிக்கப்பட்டன, இந்த பிரசாதம் மக்கள் மனதில் பேரானந்தத்தை ஏற்படுத்தியது. இந்த விழாவில் சாதிமத வேறுபாடின்றி அனைவரும் பங்கேற்றனர், நோயின்றி, நலமுடன் வாழ வேண்டும் என அனைவரும் ஒன்றுகூடி துவா மேற்கொண்டனர், இதனால், கிருஷ்ணகிரி சங்கல்தோப்பு தர்காவில் நடைபெற்ற மிலாடி நபி விழா, ஆன்மிக நிறைவோடு, புரோட்டா விருந்தாலும் மிகப்பெரிய சிறப்பாக அமைந்தது.